இப்போ தேன் இருக்கிறதுல தான் ஈ போகும்னு சொல்லுவாங்க, இருக்கா இல்லையா? சக்கரை இருக்கிறதுல தான் எறும்பு போகும்னு சொல்லுவாங்க. உணவு இருக்கிறதுல தான் காக்கா போகும். அந்த மாதிரி கருவண்டுன்றது பார்த்தீங்கன்னா, செய்வினைன்றது பார்த்தீங்கன்னா, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு அமானுஷமான பொருள் நிறைய பயன்படுத்துவாங்க. காலடி மண், சுடுகாடு மண்ணை பயன்படுத்துவாங்க. மறைஞ்ச ஒரு அந்த என்ன சொல்கிறது, புதைச்சிருக்கிற விஷயத்தை நிறைய பொருள் இருக்குது, அதை வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. ஸோ செய்வினைக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் அசைவம் சைவம் ரெண்டுமே பயன்படுத்துவாங்க. புரியுதுங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பூனையோட, கருப்பு பூனையோட பொருளை வச்சு பயன்படுத்துவாங்க. புரியுதுங்களா? ஆந்தையோட பொருள் சில பேர் பயன்படுத்துவாங்க. நிறைய பொருட்கள் இருக்குது செய்வினைக்கு பயன்படுத்த. நம்மளோட சைவனை பண்ணுறதில்ல, சைவனில் பாதிக்கப்பட்டவங்க வந்தால் மட்டும் இறைவனோட அருளால் காப்பாற்றி மட்டும்தான் விடுவேன். செய்கிறது நம்ம வேலை கிடையாது. ஏன்னா படைக்கிறது அவன். ஸோ விதைக்கிறத இந்த மாதிரி செய்வேன்ற விஷயம் இதை கிளியர் பண்ண தான் நான் இருக்கேன். அந்த மாதிரி பாதிப்பில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி செய்வனை அவனு வீட்டில் இருந்தால் கருவண்டு சுற்றுறது நெஜம்.